வணக்கம். தேடாதே தொலையாதே, அத்தியாயம் பத்து. Jail hospital. படுக்கையில் தலையில் கட்டோடு கிடக்கும் கண்ணாயிரத்தை பார்க்க அவன் மனைவி கமலாவும் மகள் மணிமேகலையும் வந்திருந்தனர். ஹாஸ்பிட்டல் வார்டை சுற்றி பெரிய அளவில் காவல். படுக்கையில் இருந்த கண்ணாயிரம் கண் திறக்காமல் படுத்திருந்தார். கமலாவும் மணிமேகலையும் பார்த்த மாத்திரத்தில் ஓங்கி அழ ஆரம்பித்து விட்டனர். அங்கேயே இருந்த பொன்னுச்சாமி அவர்களை முறைத்து பார்த்தான். ஜெயிலுக்கு வந்த பிறகும் உன் புருஷனுக்கு திமிரு குறையல, அதான் போலீஸ்காரன்னு கூட பார்க்காம என்னை அடிச்சிட்டான். அப்பதான் தலையில அடிபட்டு இப்படி ஆயிடுச்சு. இவன்லாம் திருந்தவே மாட்டான். ஏற்கனவே மூணு வருஷ தண்டனை, இப்போ என் மேலே கை வச்சதுல அது இன்னும் அதிகரிக்க போகுது என்று அவர்களிடம் மிரட்டுவது போல பேசினான். மணிமேகலைக்கு அவன் பேச்சு பயத்தை தரவில்லை, எரிச்சலை தான் தந்தது. முறைத்து பார்த்தாள். என்ன பார்க்குற? பார்க்காம எங்க அப்பா பத்தி சொல்ற எதையும் நான் நம்ப மாட்டேன். எங்க அப்பா நிச்சயம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு என்றாள். அப்போது டாக்டர் வந்தார். கண்விழிக்க நிச்சயம் ஒரு நாள் ஆகும் என்றார். அந்த பதில் பொன்னுச்சாமிக்கு எரிச்சலை தந்தது. டாக்டர், நடுவில் மயக்கம் தெளிய வாய்ப்பே இல்லையா? இப்போ தெளிஞ்சு என்ன ஆகணும்? என்ன டாக்டர், நான் சொன்னதை மறந்துட்டீங்களா? அதெல்லாம் ரிஸ்க்கு. இந்த கேஸ் இப்போ இருக்கிற நிலையில கொஞ்சம் ஸ்ட்ராங் டோஸ் விட்டாலும் உயிருக்கு ஆபத்தாயிடும்யா. நார்கோ டெஸ்டெல்லாம் இப்போ நினச்சி கூட பார்க்க முடியாது என்று சொன்னவரின் பின்னாலேயே போன பொன்னுச்சாமி, டாக்டர் ஒரு லட்சம் ரூபாய் கூட தரேன், நான் கேட்குற கேள்விக்கு கண்ணாயிரம் பதில் சொல்லிட்டா போதும் என்றான். இதில் உனக்கு எவ்வளவு கிடைக்கும்? என்ன டாக்டர், எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பொய் சொல்கிற. இந்த கேஸ் பற்றின ஹிஸ்ட்ரியே எனக்கு தெரியும். ராஜகாளியம்மன் கோவில் நகை சமாச்சாரம் தானே? ஆமாம் டாக்டர் சார், அது கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் சமாச்சாரமாச்சே. பேப்பரில் எல்லாம் கூட வந்துச்சே. ஐம்பது கோடியா? வாயை பிளந்து விட்டான் பொன்னுச்சாமி. பின்ன ஐம்பது கோடி ரூபாய் சமாச்சாரத்துக்கு நீ ஒரு லட்சம் தந்து காரியம் சாதிப்பியாக்கும்? இதுக்கு நான் பர்சனல் இன்ட்ரெஸ்டில் போலீஸ் கமிஷனரை பார்த்து தகவல் தந்தா எனக்கு ரிவார்டே பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். இது தெரியுமா உனக்கு? டாக்டர், நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா? என்னன்னு சொல்லு, பிடிச்சிருந்தா யோசிச்சு சொல்கிறேன். டிபார்ட்மெண்ட்டில் அடிச்செல்லாம் கேட்டும் இவன் சொல்லலை. அந்த கஜானாவை ரெண்டு பேரை தவிர யாராலையும் திறக்க முடியாதுங்கிற பாயிண்ட்டை சொல்லியே இவன் தப்பிச்சிட்டான். ஆனால் இவனுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. உறுதியாக இவன் தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கான். அது மட்டும் நம்ம கையில் சிக்குனா அந்த ஐம்பது கோடி அவ்வளவு எதுக்கு, ஒரு முப்பது நாற்பது கோடி கூட போதும், நாமளே பிரிச்சுக்கலாம் தானே? டாக்டர் பொன்னுசாமியை நின்று ஊடுருவினார். என்ன டாக்டர், ஒரு சாதாரண போலீஸ்காரன் பேசுகிற பேச்சா இதுன்னு பார்க்குறீங்களா? உனக்கு ரொம்ப துணிச்சல் தான்யா. அது எல்லாருக்கும் தெரியும் டாக்டர். நீங்கள் ஏன் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இதை உனக்கு செய்ய சொன்னது யாரு? டாக்டர் சிரித்தபடி கேட்டார். அது அது ரகசியமாக பாதுகாக்க நினைக்கிற அப்படித்தானே? யார் வேணா துரோகம் பண்ணிக்கலாம், ஆனால் அதையே தொழிலாக கொண்டவங்க கட்டாயம் அதை செய்யக்கூடாதில்ல?
அடேங்கப்பா, என்கிட்டயே தத்துவமா? சரி, நானே சொல்கிறேன். உன்னை வச்சு உண்மையை தெரிஞ்சுக்க நினச்சது அந்த பிரசிடென்ட் கோட்டமுத்து தானே? அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும்? உனக்கு தெரியாத பல உண்மைகள் எனக்கு தெரியும். போ, போய் போலீஸா லட்சணமாக உன் வேலை எதுவோ அதை மட்டும் செய்கிற வழியை பாரு. வீட்டுக்கு போகும்போது பார்த்து போ என்ற டாக்டரின் பேச்சு பொன்னுச்சாமியை மிகவே நெருடியது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விடுமோ என்று மனதும் நடுங்க ஆரம்பித்தது. டாக்டர் விறுவிறுவென்று நிற்காமல் போய்விட்டார். திரும்பி வந்த பொன்னுச்சாமி வார்டு பெஞ்சின் மேல் கமலாவும் மணிமேகலையும் கோபமாக உட்கார்ந்திருப்பதை பார்த்து கொண்டே நடந்தான். டியூட்டி முடிந்த அடுத்த நபரிடம் சார்ஜை ஒப்படைக்க வேண்டும். அடுத்த அரை மணியில் பொன்னுச்சாமி தன் மொஃபட்டில் தன் வீடு நோக்கி புறப்பட்ட போது வெகு தூரத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு லாரியும் புறப்பட்டது. அது நீண்ட சாலை, அவ்வளவாக ஜன நடமாட்டமும் இல்லை. லாரி டிரைவருக்கு மிகவும் வசதியாக போய்விட்டது. ஆக்சிலேட்டரை சற்று வேகமாக அழுத்தினான். அந்த இரும்பு எருமை ஒரு சீர் சீறியது. அடுத்த பத்தாவது நொடியில் பொன்னுச்சாமியும் மொபட்டும் நசுங்கி சிதைந்து ஒரு ஓரமாக போய் விழுந்தனர். லாரியும் போயே போய்விட்டது. அது ஒரு பிரபலமான நான்கு நட்சத்திர ஹோட்டல். அதனுள் நுழைந்து கொண்டிருந்தது பிரசிடென்ட் கோட்டைமுத்துவின் கார். மிடுக்காய் வேட்டிச்சட்டை தங்கச்சங்கிலி என்று தோரணையாக நடந்து சென்று லிப்டிலும் ஏறி மூன்றாவது ஃப்ளோரில் உள்ள ஒரு அறை முன் சென்று நின்று கதவை தட்டினார். கதவும் திறந்து கொண்டது. உள்ளே மோகனா ஒரு மாதிரி சுழித்த உதட்டோடு உள்ளே வர சொன்னாள். டேபிளில் பீர் பாட்டிலும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் எனப்படும் உருளைக்கிழங்கு வறுவலும் இருந்தது. அதை பார்க்கும்போதே கோட்டைமுத்துவுக்கு சற்று கண்ணை கரித்தது. குடிக்கிறீங்களா? அவளே கேட்டாள். வேண்டாம். ஏன், பட்ட சாராயம்தான் பிடிக்குமா? அவள் கிண்டலாக கேட்டாள். அவருக்கு கோபம் வந்தது. ஆனால் அதை காட்டினால் பயனில்லை. ஆபத்து என்பது நன்றாக தெரியும். அவளும் ரிமோட்டை எடுத்து டிவியை பார்த்து கட்டை விரலால் அமுக்கினாள். சிடி பிளேயர் ஓடத் தொடங்கியது. திரையில் கோட்டைமுத்து தெரிந்தார். நன்றாகவே தெரிந்தார். ஆனால் மோகனா முகம் துப்புரவாக தெரியவில்லை. போதும் மோகனா, என்னை பழி வாங்காத, அதை அமுக்கு. அமுக்கிட்டா போச்சு என்று அதை அணைத்தாள். கோட்டைமுத்துவை பதட்டம் சூழ்ந்திருந்தது. வியர்த்து விட்டிருந்தது. என்ன மானம் போயிடுன்னு பயமா இருக்கா? இதோ பாரு, இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாத. நான் என் பலவீனத்துக்கு ரொம்பவே விலை கொடுத்துட்டேன். ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நான் தான் எங்கள் கூட்டத்தோட சேர்ந்துடுங்க, அதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வழின்னு சொல்லிட்டேன்ல. இதை பாரு, நான் ஒன்றும் யோக்கியம் இல்லை, அயோக்கியந்தான். கோவில் காசை நான் நிறையவே தின்னுருக்கேன். ஆனால் நீ என்னை போல நூறு மடங்கு இருக்க. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா கூட என் மனசு கொஞ்சம் சமாதானம் ஆயிடும். ஆனால் ஒரு வயசு பொண்ணா என் மவ வயசுல இருந்துக்கிட்டு மானத்தை பணயம் வச்சு என்ன பிடிச்ச பாரு. உன் நெஞ்செழுத்தம் யாருக்கும் வராது. நீ உருவத்தில் மட்டும்தான் பொம்பளை, மற்றபடி ராட்சசி. போதும் கோட்டைமுத்து, இப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேலைக்காகாது. ஆம்பளையா இருந்தா யோக்கியத்தனம் எவ்வளவுனாலும் பண்ணலாமோ, பொம்பளைன்னா கூடாதோ? என்ன ஒரு ஆணாதிக்க திமிரு! மோகனா, திமிர்தான். பேச்ச விடு. நான் வந்த விஷயத்தை சொல்லிட்டு கிளம்புறேன். இதை முதலையே செஞ்சிருக்கணும். சரி, புத்தி இல்லைன்னு வச்சுக்க.
சரி, விஷயத்துக்கு வாங்க. அந்த போலீஸ்காரனை போட்டு தள்ளியாச்சா? ஆச்சு. அதுக்கு மட்டுமே அஞ்சு லட்சம் ரூபா. சபாஷ். அப்பா அவன் இந்த காசு மாலை விஷயத்தில் ரூல்ட் அவுட்டு. அப்படின்னா அவனால் இனி பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். இனியாவது கூலிக்கு மாரடிக்கிறவங்கள கரெக்டாக பிடிங்க. துரோகம் பண்ண நினைக்கிறவங்க வேண்டாம். எல்லாரும் என்ன நெத்தியில் எழுதி வச்சுக்கிட்டா திரியிறாங்க இவன் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு? நெத்தியை படிக்க தெரியணும். நான் இல்லை உங்களை என் வலையில எப்படி விழ வச்சேன்? மோகனா பெருமைப்பட்டு கொண்டாள். அவள் பேச்சு கோட்டை முத்து விலா எலும்புக்குள் ஏறியது. உடம்பெல்லாம் கூசியது. சகித்து கொண்டு பார்த்தார். It's okay. அந்த கண்ணாயிரத்துக்கிட்ட இருந்து ரகசியத்தை கறக்க என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க? வேற வழி தெரியல, டாக்டரை கூட்டு சேர்த்துருக்கேன். டாக்டர் உண்மையை கண்டுபிடிச்சிடுவாரா? தலையில காயம் குணமான உடனே நார்கோ ஊசி போட்டு உண்மையை வரவழைச்சிடுவேன்னாரு. அதுக்கும் அஞ்சு லட்சம். ஆக பத்து லட்சம் இப்போவே செலவாயிடுச்சுன்னு சொல்ல வரீங்க. அது மட்டுமா? காசு மாலை களவு போன விஷயத்துல நான் ஒன்றும் நிம்மதியாக இல்லை. போலீஸோட சந்தேக பார்வையில தான் இருக்கேன். ஒரு பக்கம் உன் கூட்டம், ஒரு பக்கம் போலீஸு. என் நிலை யாருக்கும் வரக்கூடாது. இப்படியெல்லாம் புலம்பக்கூடாது. எங்கள் கூட்டத்துக்கு புலம்புறவங்களே சரிப்பட்டு வரமாட்டாங்க. என்ன உன் கூட்டத்தை சேர்ந்தவன்னு முடிவே பண்ணிட்டியா? இனி ராஜகாளியம்மன் கோவிலே எங்க கோவில்தான். அவள் மலைப்பாம்பை விட கொடுமையாக சுற்றி வளைத்தாள். கோட்டை முத்துவுக்கு நெஞ்சில் யானை ஏறி நிற்பது போல இருந்தது. அப்படியே என் கழுத்தை நெரிச்சு கொல்ல தோணுதா என்று அவளும் சரியாக யூகித்து கேட்டாள். மௌனமாக வெறித்தார் கோட்டை முத்து. பிரயோஜனமே கிடையாது. போங்க, போய் சொன்னபடி செய்யுங்க. கண்ணாயிரம் அந்த ரகசியத்தை சொல்லியே தீரணும். காசு மாலையையும் கிரீடத்தையும் கைப்பற்றின நொடி டியூப்ளிகேட் செஞ்சு தங்கமுலாம் பூசி தரேன். அதை கோவிலில் வச்சோ இல்லை இந்த கண்ணாயிரம் தான் ஒளிச்சு வச்சிருந்தான்னு சொல்லியோ சமாளிச்சிடுங்க. No problem. மோகனா சர்வசாதாரணமாக தீர்வு சொன்னாள். அப்படியே டிவியையும் போட்டு பார்த்தாள். ஸ்க்ரோலிங்கில் பொன்னுச்சாமி விபத்தில் இறந்துவிட்ட செய்தி ஓடியபடி இருந்தது. நம்ம நியூஸ் சேனல்லாம் நல்ல ஸ்பீடு தான், அதுக்குள்ள நியூஸ்ல வந்துடுச்சே அந்த போலீஸ்காரன் சாவு என்றாள். கோட்டைமுத்துவும் பார்த்தார். போலீஸ்காரர் மேல் லாரி மோதி மரணம், லாரி மாயம் என்ற அந்த செய்தி கோட்டை முத்துவையும் கொஞ்சம் கலவரப்படுத்தியது. தேடாதே தொலையாதே அத்தியாயம் பதினொன்றை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.